வால்ரஸ் குண்டு மாதிரி கரிமுண்டா ரகம். கிட்டத்தட்ட இந்த சைஸில் மிளகு நீ யாருமே பார்த்துருக்க முடியாது. கிட்டத்தட்ட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்பது எம்எம் பத்து எம்எம் ஃபஸ்ட்டு குவாலிட்டிம்பாங்க. First quality pepper. கிட்டத்தட்ட ஒன்றரை வயசு. எங்கே வந்து கொடியாக மாறி இருக்கு அப்படிங்க நீங்கள் வந்து பாருங்கள். ஏதாவது ஒரு பக்க கணுவில் இந்த பற்று வேர்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, எங்கேயாவது பற்று வேர்கள் வந்திருக்கான்னு பாருங்க. அதுக்கு பதிலாக தொடர்ச்சியாக வந்து பக்க கிளைகளும் பூக்களும் தான் வெளியேற்றும். புது பூக்கள் எந்த அளவுக்கு பால் பூக்கள் ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா எப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து பூக்கள் இறங்கியிருக்குன்னு பாருங்களேன். அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். செடி மிளகு சாகுபடியில் இப்போ வந்துட்டு கொடி மிளகு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அறுவடை வந்து இந்த சீசனில் வந்து முடிஞ்சிருச்சு எல்லா பக்கமுமே. இப்போ நீங்கள் வந்துட்டு எல்லா மரத்துலையும் வந்து கொடி மிளகு இருக்க மரத்துலலாம் பாருங்களேன், எது எதுலேயுமே பார்த்தீங்கன்னா மிளகே இருக்காது. எல்லா பக்கமுமே அறுவடை முடிஞ்சு எல்லாம் ட்ரை பேப்பர் ஆக்கி செல்லிங்கை முடிச்சுட்டாங்க. அதிகப்படியான வந்து உங்களுக்கு கொடி மிளகு சாகுபடி பார்த்தீங்கன்னா கொல்லிமலை ஏரியாவில், அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மிளகு அறுவடையை முடிஞ்சுச்சு. இப்போ அதாவது கொல்லிமலையிலே வந்து முடிஞ்ச மிளகு அறுவடை திண்டுக்கல்ல எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது அறுவடை வந்து சீசனே முடிஞ்சிருச்சு, இப்போ எப்படிப்பா பூ வரும்னா, இன்னும் எல்லார்ட்டையும் வந்து மிளகு சாகுபடி பண்ணுற விவசாயிகள்ட்டெல்லாம் நீங்கள் வந்து கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, இந்த மிளகு வந்து அடுத்து எப்போங்க பூ வரும் அப்படின்னு கேட்டால், நான் அடுத்தது ஜனவரி டிசம்பரில் தாங்க வந்து பூ வருங்க, அடுத்து ஜூன் ஜூலையில் தாங்க காய் வருங்க அப்படிம்பாங்க. நாம சொல்கிறோம் வெப்பமண்டல பகுதியான திண்டுக்கல்ல இப்போ இப்போ நம்ம ஆடிப்பட்டத்தில் நிற்கிறோம். ஆடிப்பட்டத்தில் எந்த அளவுக்கு வந்துட்டு புது பூக்கள், எந்த அளவுக்கு பால் பூக்கள் ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா எப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து பூக்கள் இறங்கியிருக்குன்னு பாருங்களேன். நம்ம சொல்கிறோம் காற்றுல ஒரு ஈரப்பதம் இருக்கும்போது தொடர்ச்சியாக பூக்களும் பிஞ்சுகளும் செடி மிளகுல பார்த்தீங்கன்னா வந்தவயமாகவே இருக்கும். நல்லா களைச்சி விட்டுள்ள பார்க்கலாம். இங்கே பாருங்க, அதாவது அரை பிஞ்சுகள்ல இருந்து பால் பூக்கள்ல இருந்து புதுசாக அந்த மணி கட்டிட்டு பாருங்க. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா தெரியுதா, இதெல்லாம் மணி கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்களா மணி கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்க கிளைகள் வெடிக்குது. இதெல்லாம் புதுசாக அந்த தளர்ல வந்து பால் பூக்கள் வருது. அதிகப்படியான வந்துட்டு கிளைகளை உருவாக்கி இருக்கு. அறுவடைக்குரிய மிளகு, ஒரு மிளகு பழுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காமிக்கலாம். இப்படி இருக்கும். இது மிளகு பழம். சுத்திலும் பாருங்களேன். அதாவது இப்போ எல்லா பக்கமும் சீசனே முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து பூ வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாசம் இருக்கும்பாங்க. நாம் அப்படி இல்லை. செடி மிளகு பொறுத்தளவுக்கு தொடர்ச்சியா எல்லா பக்கமும் பூக்களும் பிரிகளும் வந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ நாம் சொல்லியிருந்தோம், மிளகை பொறுத்தளவுக்கு வெப்பம், அதாவது வந்து அதிகப்படியான வெயில் இருக்கும்போது ஊடுபயிரா சாகுபடி பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வர்றது குறைஞ்சு அதிகப்படியான பக்க கிளைகளை உருவாக்கும். அப்போ அதிகப்படியான பக்க கிளைகளை உருவாக்கும் போது யாரும் வந்து பதற வேண்டாம், என்னப்பா பூ வரலன்னு நினைக்க வேண்டாம். கிளைமேட்டிக்கல் சேஞ்ச், அந்த பருவநிலை மாற்றம் வரும்போது, காற்றில் ஒரு ஈரப்பதம் வரும்போது, இப்போ ஆடி காற்றுல வந்து இந்த மழைக்கு இந்த ஈரப்பதத்துக்கு இந்த காற்றுல இந்த ஈரப்பதம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், பக்க கிளைகளும் உருவாகும். இந்த பார்த்தீங்களா, பக்க கிளைகளும் உருவாகும், பால் பூக்களும் உருவாகும். தெரியுதுங்களா? இவ்வளோ பால் பூக்களும் உருவாகும். ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, எல்லா பக்கமுமே. இந்த பக்கம் வந்து பாருங்களேன், இங்கிட்ட வந்து பாருங்க. ஒரு செடியை எடுத்து கட்டினா என்னென்ன நன்மைகள் விளையும் அப்படின்னு நாம வந்து சொல்லியிருந்தோம். எடுத்து கட்டுறதன் மூலியமாக, அதாவது இப்படி குச்சி வச்சு எடுத்து கட்டுறது மூலியமாக என்ன ஆகும்னா, அறுவடைக்குரிய மிளகுல இருந்து எப்படி இது போல, அதாவது சமவெளியில வந்துட்டு உங்களுக்கு மிளகு வந்து திரளாது, சின்னதாக தான் இருக்கும், உங்களுக்கு வந்து தே காயினுடைய சைஸ் வராது அப்படிலாம் நிறைய கருத்துக்கள். இதை சொல்லுங்க, பால்ரஸ் குண்டு மாதிரி கரிமுண்டா ரகம் கிட்டத்தட்ட இந்த சைஸில் மிளகு நீ யாருமே பார்த்துருக்க முடியாது. கிட்டத்தட்ட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்பது எம்எம் பத்து எம்எம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டிம்பாங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பெப்பர். அறுவடைக்குரிய மிளகுலேருந்து கால் பிஞ்சுகள் அரை பிஞ்சுகள்லேருந்து பால் பூக்கள்லேருந்து எல்லாமே எப்படி ஒரே நேரத்தில் உருவாகும்னா இது செடி மிளகுல மட்டும்தான் சாத்தியம். நாம் சொல்லியிருந்தோம் குறைந்தது பத்து மாதங்கள் பார்த்தீங்கன்னா பூக்களையும் பிஞ்சுகளையும் வந்து வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். தொடர்ச்சியாக வந்து அறுவடைக்குரிய காலம்ங்கிறது எல்லா மாதமுமே பார்த்தீங்கன்னா இது போல் வந்து அறுவடைக்குரிய மிளகுகளும் இருக்கும், புதுசாக பூக்களும் உருவாகும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா குறைந்தது அறுபது விழுக்காடு நிழல் வேணும், அதாவது ரொம்ப உப்பு கரிக்காத பூமியாக வேணும், தண்ணி தேங்காத பூமியாக வேணும். அதாவது வந்து இன்டர் கிராப்பாக மட்டும்தான் சாகுபடி பண்ண முடியும், தனியாக வெளியில் வந்து சாகுபடி பண்ண முடியாது. ஊடுபயிர் சாகுபடியில் ஒரு பெருத்த லாபம் தரக்கூடிய இந்த கரிமுண்டா ரகத்தை நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வரோம். எல்லா மாவட்டங்களையும் ஒரு மாவட்ட வாரியாக நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேலம் மாவட்டத்தில் எப்படி மிளகு இருக்குது, அதே மாதிரி வந்து சத்தியமங்கலத்தில் எப்படி மிளகு இருக்குது, பவானியில் எப்படி மிளகு இருக்குது, Coimbatore ல எப்படி மிளகு இருக்குது, மதுரை ஏரியாவில் எப்படி மிளகு இருக்குது அப்படின்னு காமிச்சோம். இன்னைக்கு திண்டுக்கல் ஏரியாவில் எந்த அளவுக்கு வந்து மிளகு வந்து இருக்குன்னு சொல்லி காமிக்கிறோம். அப்போ மிளகுங்கிறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது வந்து ஹில் கிராப்ஸில் மட்டும்தான், மலைத்தோட்ட பயிர்களாகவே இருந்தது மட்டும்தான், மலைத்தோட்ட பயிர்கள் தான். மலைத்தோட்ட பயிர்களையும் இன்னைக்கு வந்து செடி மிளகாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொண்டு வர முடியும். இதுலேயும் வந்து நிறைய விவசாயிகளுக்கு சந்தேகம் என்னன்னா, ஓராண்டுக்கு மட்டும்தான் அது செடியாக இருக்கும், அதுக்கப்புறம் அது கொடியாக மாறிடும்னாங்க. இது கிட்டத்தட்ட இதனுடைய வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வயசு. எங்கே வந்து கொடியாக மாறி இருக்கு அப்படின்னு நீங்கள் வந்து பாருங்க. ஏதாவது ஒரு பக்க கணுவுல இந்த பற்று வேர்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, எங்கேயாவது பற்று வேர்கள் வந்திருக்கான்னு பாருங்க. அதுக்கு பதிலாக தொடர்ச்சியாக வந்து பக்க கிளைகளும் பூக்களும் தான் வெளியேற்றும்.
ஆனால் உங்களுக்கு வந்து சரியான உர மேலாண்மை, நீர் மேலாண்மை இருக்கும்போது என்னாகும், உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கை பெப்பரை வந்து நாம் வந்து ரன் பண்ண முடியும். இதுபோல் வந்து Tamil Nadu முழுவதும் நேரடியாக உங்கள் களத்தை ஆய்வு செய்து உங்கள் மண்ணுக்கு, உங்கள் தண்ணீருக்கு, உங்கள் பருவநிலைக்கு, உங்களுக்கு வந்து போதுமான அளவு நிழல் இருக்கா, வெயில் இருக்கா, அதாவது வந்து முழுக்க வந்து நிழலே இருக்கக்கூடாது. ஏன் முழுக்க நிழல் இருக்கக்கூடாது? ஒளிச்சேர்க்கை நடக்க நடக்காமல் இருந்தால் பூக்காது, பூத்தாலும் வந்து காயாக மாறாது. அப்போ வந்து வெயிலும் வேணும், நிழலும் வேணும், அது எந்த அளவுக்கு வேணும்? இதை உழவி Tamil Nadu முழுவதும் நேரடியாக உங்கள் களத்தை ஆய்வு செய்து உங்களுக்கு நடவுலேருந்து அறுவடை வரை, ரெண்டாவது இது எப்படி வந்து கிரீன் பெப்பராக இருக்குது, இது எப்படி ட்ரை பெப்பராக மாற்றுறது, இது எங்கெங்கெல்லாம் சந்தைப்படுத்தலாம், இதுவை அனைத்திற்கும் உழவி உங்களுடன் பயணிக்க தயாராக இருக்கிறது. இதுபோல் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங் ரன் பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள், மிளகு சாகுபடி பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.